இன்றைக்கி நம்ம பேச போகிறது சீமான் தரமான சம்பவம். அது கெடுக்கும் வகையில் ஒரு அம்மாவை இறக்கி விட்ருக்காங்க நம்ம திராவிட மாடல்.
என்ன சீமான் நடிப்பா?
ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பேச போகிறது சீமான் தரமான சம்பவம். திருப்பு திருப்புவனத்தில் நடந்த சம்பவம் சிறப்பாக இருந்துச்சு. சீமான் கேட்ட கேள்விகளுக்கு இந்த திராவிட ஆட்சியில் கண்டிப்பாக பதில் கிடையாது. அவ்வளோ வகையான பதில், அவ்வளோ கொந்தளிப்பாக பேசின இவர் அது கெடுக்கும் வகையில் ஒரு அம்மாவை இறக்கி விட்ருக்காங்க நம்ம திராவிட மாடல். பணத்தை கொடுத்து இறக்கிட்டுருக்காங்க. ஏன்னா அந்த பேரை கெடுக்கணுமா? அப்படி பயம் இந்த திராவிட மாடலுக்கு வந்து பார்த்திங்கன்னா சீமானுடைய பேரை கெடுக்கிறதுக்கு. ம் அவருக்கு நல்ல பேர் போயிடக்கூடாதான்.
யார் அந்த நடிகை தான்.
பார்க்குறீங்களா? பார்க்கலாம் வாங்க, அந்த வீடியோவை பார்ப்போம்.
கட்சி சீமான் ஆறுதலா? என்ன சீமான்
சரி, சீமான் ஆறுதல், அதுக்கு என்ன?
நடிப்பா? ஆ? நடிப்பா?
நடிப்பான். சீமான் நடிச்சு நடிக்கிறாரா இல்லை நீ நடிக்கிறியா? சொல்லு, உண்மையை சொல்லு. சீமான் நடிக்கிறாரா? ஆ, சீமான் நடித்து பார்த்துருக்கியா? அவர் பேசுறதெல்லாம் தன் உள்ளுக்குள்ளேருந்து பேசுகிறாரு. உனக்கு நடிப்பாக தெரியுதா? ஏய், நீ தானே பணத்தை வாங்கிக்கிட்டு பணத்தை வாங்கிக்கிட்டு பேசிகிட்டு இருக்கிற. பதிமூணு கோடி மக்களுக்கு உரைக்கிற அவர் எங்கே? ஆ, உடம்பு அழகு இப்பெல்லாம் பேச நான் விரும்பவே இல்லை. நீ தரம் கட்டவா எங்கள் அண்ணனை விசா இது பண்ணலாம். நான் அந்த மாதிரி பேசணும்னு வச்சுக்குவேன், நான் இருக்கிற கட்சிக்கும் கேவலம், என் தமிழ் பூமிக்கு கேவலம். ம் என்ன பண்ணிட்டாரு அவனு? எத்தனை பேரை ஏமாற்றிருக்கிற? ம் ஒருத்தருக்காவது உண்மையாக இருந்து பழகிக்க. யாராக இருந்தாலும் சரி, உண்மையாக இருந்தீங்கன்னு வச்சுக்குவேன், கடவுள் உனக்கு அந்த தண்டனை கொடுத்துருக்க மாட்டான். என்ன நீங்கள் ஓவராக வந்து சீமான சீமான அண்ணனை வந்து இது பண்ணுற? நீ சொன்னால் தமிழ்நாட்டு மக்கள் கேட்டுருவாங்களா? தமிழ்நாட்டு மக்கள் உண்மையான பக்கத்தில் இருக்காங்க. உன்ன மாதிரி தே தேங்காய் கூட இல்லைன்னு சொல்ல வந்தேன். சரியா? ஆ, என்ன நீ வர சீமானுக்கு எப்போல்லாம் நல்லது நடக்குதோ அப்போல்லாம் நீ என்னமோ கெட்டது ப கெட்டது பண்ணுறதுக்கு இது சொல்ல வந்திருக்க. ஆ, ஏண்டி இப்படி கேவலமாக இருக்க? வாடி படி கூட கூப்பிடல. எனக்கு அக்கா முறை அக்கா மாதிரி வேணும். அக்கா அக்கா குறை அக்கா சொன்னால் கூட பேர் அக்கா வர பேர் கெட்டு போயிருங்காக தான் நான் என்ன உன்னை என்னை எப்படி கூப்பிட்றதுன்னு எனக்கு தெரியல. ஆ, இவ்வளோ கேவலமாக வாழ்ந்து ம் உனக்கு கடவுள் இன்னும் தண்டனை கொடுப்பாரு. இப்படி நீ பார், நீ எந்த அளவுக்கு அடுத்தவங்களை கேவலப்படுத்துறியோ அதளவுக்கு நீ கேவலப்படுவ. ம் சொல்லு, எதுக்கு இப்படி உனக்கு இந்த கேவலமான வேலை? பணத்தை வாங்கிக்கிட்டு போயிட்டு பேசுகிற? ஆ, எதுக்கு பேசுகிற? எங்கே பிடுங்கிட்டு இருந்த இத்தனை வருஷமா? இல்லை இத்தனை நாள் எங்கே பிடுங்கிட்டு இருந்த நீ?
ஆ இதான் கேஸ் போட்டிருக்கல, ஆ கேஸ் போட்டிருக்க தானே, ஆ கேஸ் போட்டிருக்க தானே, அங்கே போக வேண்டியதானே? அங்கே போய் கோர்ட்டில் பார்த்துக்க. நீ மீடியாவில் உட்காந்து பேசணும், ஐயோ அதை பண்ணிட்டாரு, கிள்ளிட்டாரு, இடுப்பு கிள்ளிட்டாரு, ஸ்கூல் பிள்ளை மாதிரி கத்திட்டு உட்காந்துருக்குற. ஏன் ஸ்கூல் பிள்ளையா? ஆ தேவையில்லாமல் பண்ணாமல் உனக்கு என்ன கம்முன்னு இரு, கம்முன்னு இருந்தால் உனக்கு இருக்காது. உனக்கு என்ன ஒரு செய்ய அண்ணனுக்கு ஒரு நல்ல பேர் கிடைச்சிடக்கூடாது. அவரை வந்து அங்கே வந்து இது பண்ணிக்க ஒரு கெட்ட விஷயமா நீ கொண்டு வரணும் மக்களுக்கு. நீ ஏதோ சிமெத்து கிரியேட் பண்ணுற, அப்படி தானே? இப்போ சீமானு வளர்ந்துட்டார், எங்கள் அண்ணன் வளர்ந்துட்டார். இதுக்கு மேலே நீ எங்கள் அண்ணன் வரைய இதை குறை பிடுங்க முடியாது, சரியா? பிடுங்கிருவியா? நீ என்ன கத்துனாலும் சரி நீ தான் போவ. இந்த ரோட்டில் நம்ம நடந்து போவோம், நூறு நடந்து போகும்போது என்ன நடக்கும் தெரியுமா? ரோட்டில் நடக்கும்போது நாய் லொல்லு லொல்லுன்னு கத்துவோம். நம்ம என்ன பண்ணுவோம்? கல் எடுத்து எறிவோம், இல்லைன்னா அதை கத்திட்டு போகுதுடான்னு சொல்லி நம்ம வந்து கடந்து போயிடுவோம். கொஞ்ச நேரம் கத்திட்டு கம்முன்னு விட்டுருவோம். அந்த மாதிரி நீ சரியா? ஆ நீ கத்துனா இது பண்ண அக்கா இக்கானா என்ன அர்த்தம்? எனக்கு ஒன்றுமே புரியல. அக்காவாக இருந்தால் நீ பண்ண துரோகம் தானே, நீ பண்ண பாவம் தான் உன்னை இப்படி வாட்டி வாட்டி வதைக்குதுன்னு நினைக்கிறேன். ஆ இவ்வளோ பாவத்தை பண்ணிக்கிட்டு நீ என்ன அண்ணன் எங்கள் அண்ணனை பார்த்துட்டு இருக்க. எங்கள் அண்ணனுடைய மனசு, அவருடைய வாழ்க்கை, அவர் மக்களுக்காகவே இருபத்தி நாலு மணி உழைச்சி அவர் கொ தொண்டை குரலை பாரு, முன்ன இருக்க தொண்டை குரலை பாரு, இப்போ பாரு அவர் எப்படி கத்தி கத்தி பேசுகிறாரு. ம் எதுக்காக பேசுகிறாரு? இத்தனை பேர் கத்துறாரு உட்காந்து ஒரு பணத்துக்காக இப்படிலாம் நீ வந்து பேசுனீன்னா எப்படி? என்ன ஒரு அஞ்சு லட்ச ரூபா வாங்கியிருப்பியா இன்றைக்கி பேசுனதுக்கு? இல்லை பத்து லட்ச ரூபா வாங்கியிருப்பியா? எத்தனை லட்ச ரூபா வாங்கினேன்? பணம் அஞ்சு லட்சம் செலவாகிற வரைக்கும் என்ன அஞ்சு லட்சம் எத்தனை நாள் செலவு பண்ணிடுவேன்? ஒரு பத்து நாள் செலவு பண்ணிடுவேன். அடுத்த அஞ்சு லட்சத்துக்கு நீ பேசணும். ஆனால் எங்கள் அண்ணன் அப்படி கிடையாது. எங்கள் அண்ணன் படத்தையும் விட்டுக்கிட்டு குடும்பத்தையும் விட்டுக்கிட்டு உழைச்சிட்டே இருக்கார். ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ தொடர்ந்து ஓ தொடர்ந்து ஓடுறது ஓட்டிகிட்டே இருக்கார். நம்ம ஜெயிக்கலனாலும் பரவாயில்ல, நம்ம மக்கள் நல்லா இருக்கணும்னு ஓடிட்டே இருக்கார். அவருடைய செயலுங்க உன்னுடைய செயலுங்க, உன்னோட செயலுங்கிறது இதுக்கு சமம். தயவுசெய்து பணத்தை வாங்கிட்டு பேசாமல் மக்களே முதல்ல புரிஞ்சுக்கங்க. இந்த மாதிரி வீடியோ வந்தால் நம்பவே நம்பாதீங்க. இவெல்லாம் நமக்கு ஆளே கிடையாது. இதெல்லாம் நாய் மாதிரி அந்த கத்திட்டு போவோம். கத்தும் போது அப்படியே கம்மனை விட்டுறணும். கத்துனா கத்திட்டு போகலான்னு விட்டுட்டு ஒரு கமான்ஸை போட்டுக்கிட்டு அப்படியே கமான்ஸை போட்டு கீழே போட்டுட்டு கம்மனை விட்டுடணும். இதெல்லாம் ஒரு ஆளே கிடையாது. அதனால் தயவுசெய்து அந்த வேறு உங்களுக்கு ஆயுதம் ஒரு கருத்தியெல்லாம் சண்டை போடுங்களேன். ஏன் தேவையில்லாமல் போயிட்டு ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு வந்து டக்குன்னு அப்படி பேசினா என்ன அர்த்தம்? க கருத்தியெல்லாம் உங்களுக்கு சண்டை போடவே தெரியாதா? கருத்தியெல்லாம் சண்டை போடுங்களேன். இன்றைக்கி பேசின யாரால சொல்லு. மதுரையில் பேசினார்ல, கருத்தியலாக சண்டை போடுங்க. திருப்புணத்தில் அஜித்தோட மனத்தை பற்றி பேசினார்ல, ஆமாங்க நாங்கள் இதெல்லாம் பண்ணோங்க, ஏன் ஆமாம் நான் என்னோடய ஆட்சி தாங்க நடக்குது, நான் பண்ண தப்பு அப்படின்னு நீங்கள் பேசுங்க. போய் க உடனே கனடாவில் போய் அந்த பொண்ணை கூப்பிட்டு வந்து பேசுனீங்கன்னா பேச வச்சிங்கன்னா என்ன அர்த்தம்? அப்போ உங்கள்கிட்ட கருத்தியல் இல்லைன்னு அர்த்தம். கருத்தியல் இல்லாத இடத்துல பேசி இப்படி தான். கருத்தியல் இல்லைன்னா அவதூறாக தான் பேசுவாங்க. சத்தியமாக சொல்லுங்கள், மனசாட்சி இல்லாமல் பேசுகிறீங்களே, என்ன மக்கள்? அவர் மக்களுக்காக உழைக்கிறாரு. நிறைய பேர் சொல்கிறாங்க மூணு முனை போட்டி மூணு. நான் சொல்கிறேன் மூணு முனை போட்டி எங்கே? ரெண்டே ரெண்டு முனை போட்டி தான். ம் மூணு திராவிட கட்சிக்கும் ஒரே ஒரு தமிழ் தேசிய கட்சிக்கும் போட்டி. மூணு திராவிடமாக ஒரே தமிழ் தேசியமாக, அதுக்கு மட்டும்தான் இங்கே போட்டி நடக்குது. இங்கே மூணு முனை போட்டியும் கிடையாது, நாலு முனை போட்டியும் கிடையாது, ரெண்டே முனை போட்டி, ரெண்டே முனை போட்டி. ஒன்று மூணு திராவிட மாடல் கட்சி, ஒன்று தமிழ் தேசிய கட்சி. திராவிடமா தமிழ் தேசியமா, அவ்வளோதான் இங்கே போட்டியே. அது கூட தெரியாது. சீமானை நீங்கள் போகிற புறக்கணிக்கிறீங்களா? சீமான சீமான எங்கள் ரத்தத்து ரத்தத்துக்குள்ளே இருக்கார். ரத்தத்துக்குள்ளே ரத்தம், இந்த ரத்தத்துக்குள்ளே சீமான இருக்கிற யாராலுமே பிரிக்க முடியாது. உயிர் போனால் தான் இந்த மக்கள் இந்த சீமானை பிரிக்க முடியும். கடைசி தமிழன் இருக்கிற வரைக்கும் சீமானோட புகழ் இங்கே இருக்கும். அதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கிங்க. சீமானோடைய வளர்ச்சி இது மாதிரி யாராலுமே தடுக்க முடியாது. நீங்கள் மூணு முனை சொன்னாலும் சரி, நாலு முனை சொன்னாலும் சரி, எட்டு முனை சொன்னாலும் சரி, நான் நான் எனக்கு பொறுத்த வரைக்கும் இங்கே ரெண்டு முனை இல்லை, மூணு முனை இல்லை, நாலு முனை இல்லை, அஞ்சு முனை இல்லை, ரெண்டே ரெண்டு முனை தான் இங்கே போட்டியே. ரெண்டு மூணு திராவிட கட்சிக்கும் ஒரே ஒரு தமிழ் தேசிய கட்சிக்கும் இங்கே போராட்டம். த திராவிடமா தமிழ் தேசியமா, இதுக்கு மக்கள் தான் முடிவு பண்ணணும். என் மண் நல்லா இருக்கணும்னா, என் குடும்பம் நல்லா இருக்கணும்னா தமிழ் தேசியம் இங்கே பூமியில் மலரணும். மலர்ந்தால் மட்டும்தான் ஊழல் இல்லாத ஆட்சி கொண்டு வர முடியும், இயற்கை வளங்களை காக்க முடியும். மக்களே, நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இந்த போன்ற அவதூறு பேச்சுகளுக்கும் இதுக்கு கவலைப்படாமல் ஓட்டு பெட்டிக்கு போங்க, நேர்மையாக வாக்களிங்க, நாம் தமிழுக்கு வாக்களிங்க. கம்மனை ரீசனாக போங்க. நாங்கள் நாட்டை பார்த்துக்கிறோம், உங்களுக்காக தேடி உங்கள் நல்லதை தேடி வரும் நாம் தமிழர்.